Hi friends, welcome to Jeeva's garden. நம்ம கார்டனில் புளுமேரியாலாம் வெயிலுக்கு நல்லா பூத்துருக்கு. நம்ம ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு பூ பூக்கும் நம்ம கார்டனில். அதனால் இந்த செடி தான் கிடையாது, எல்லா செடியும் வைக்கலாம். இதில் புளுமேரியா வந்து கலர்ஃபுல்லாக பூத்துருக்கு பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. நம்ம வந்து இந்த சம்மர் டைமில் செடிக்கு வந்து ஒரு நேரம் தண்ணி கொடுக்கணும். அதனால் நம்ம கார்டனில் வந்து அது வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும் செடி. இன்னும் என்ன பண்ணலான்னா, புளிச்ச மோரை 1 லிட்டருக்கு 10 லிட்டரு கலந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இல்லை மூட்டுக்கும் கொடுக்கலாம். அப்படின்னா உங்கள் செடி வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இன்னும் ஒன்று பண்ணலாம், என்னென்னா புளிச்ச சோறு, அதாவது சோறு பழங்கஞ்சின்னு சொல்லுவாங்கள்ல, அதை நல்லா பிசைஞ்சு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதை 1 லிட்டருக்கு 10 லிட்டர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து கார்டனுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். அதை இது மூட்டுக்கும் கொடுக்கலாம். அப்படின்னா நம்ம கார்டன் வந்து சம்மர் வெயிலிருந்து நல்லா ரிவைவ் ஆகி நல்லாயிருக்கும். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.